ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் ஸ்ட்ரீமிங் என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு அன்சீன் ப்ரொமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து ranking task based on discipline அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்திருக்கு. It's not about the game அப்படின்றதுனால எனக்கு தெரிஞ்சு அதில் நம்ம வந்து ஒரு ரிவ்யூ பண்ண போகிறோம். ஓகேவா? நான் வந்து செகண்ட் ரவுண்ட் தப்பாக ஜட்ஜ் பண்ணிட்டேன், வெரி சாரி. நிறைய பேர் வந்து சொன்னீங்க, அதனால நான் வந்து அதை சொல்லிக்கிறேன். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா போர் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அங்கே போகிறது, அவங்க இங்கே போகிறது, என்ன இஷ்யூ டிஸ்கஸ் பண்ணப்படுது 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்கில் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தர்பூசணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரோராவை பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு விக்ரம் வந்து அங்கே வந்து வைக்கிறார். இல்லை பாடி ஷேமிங் பண்ணதுக்கு முதல் நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி இங்கிட்டு இருந்து வாதம் வந்து வைக்கிறாங்க. முதல் நீங்கள் கேளுங்க, அப்புறம் நாங்கள் கேட்குறோம் அப்படின்றாங்க. முதல் நீங்கள் கேளுங்க, அப்புறம் நாங்கள் கேட்குறோன்றாங்க. ஸோ இது வந்து அப்படியே எலாபரேட் ஆகிட்டே இருக்குது, கொண்டு போயிட்டே இருக்குது. இதில் நிறைய வார்த்தைகள் பரிமாறப்படுகிறது. நம்ம தர்பூசணி வந்து திருப்பியும் வந்து அரோராவா சின்ன வீடு அப்படின்றாங்க கமருதீனுக்கு. இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள். அப்புறம் வந்து கானா வினோத்தும் வந்து ரொம்ப கேவலமாக பாடி ஷேமிங் பண்ணுறாரு. திருப்பி திவாகரும் வந்து கேடுகெட்டத்தனமாக பண்ணுறாப்புல. இந்த திவாகர் நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா கையை பிடிச்சிட்டு ஏன் அப்படி அமுக்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப ஆசையாக இருக்குது அப்படின்றாரு. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப திவாகருக்கு நெகட்டிவாக போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி பெண்கள் விஷயத்தில் நடந்துக்கிட்டாருன்னா கண்டிப்பாக வந்து ரெட் கார்டு கொடுக்க நேரிடும் அப்படிங்கிறத நம்ம வந்து எச்சரிக்கிறோம். ஓகே, திருப்பி திருப்பி இதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டாஸ்கையும் வந்து ஒட்டு மொத்தமாக வந்து சிதைச்சிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்கணும். இதில் பார்வதி கோவம் வருது கமருதீன் கிட்ட. அரோரா வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கும்போது இவங்களுக்கு கோவம் வந்து கத்துறாங்க அரோராவை. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு செட் ஆகலைங்க. அப்புறம் டைமண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, அவங்க ரெண்டு ஜெயிச்சிருந்தாங்கல்ல, ரெண்டு போட்டி, அதனால டைமண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வச்சு இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் ப்ளே. சரியா? அடுத்து ranking task based on discipline அப்படிங்கிறத நீங்கள் எத்தனை பேர் வந்து உணர்ந்தீங்க? நான் வந்து ரேங்கிங் டாஸ்க் முதல் இருக்கணும்னு எப்படி இருக்கும், அது வந்து சும்மா ஜென்ரலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது ஜென்ரலாக இல்லை. Okay, the ranking task is based on discipline maturity அப்படிங்கிறது வந்து க்ளீனாக சொல்லிட்டாங்க. அது நான் வந்து ரேங்கிங் டாஸ்க்ங்கிறப்ப எல்லா இதுலேயும் அப்படி தான் இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து அப்படியே விட்டுட்டேன். ஸோ அந்த இடத்தில் நான் கொஞ்சம் என்ன சொல்கிறது, கரெக்டாக இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. அந்த ஒரு ஃபீல் மட்டும் எனக்கு கொஞ்சம் அது மட்டும் என்னை டிஸ்டர்ப் பண்ணிருச்சு அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது அப்படி வச்சாலும் முதல் அந்த 12 பேர் இருக்காங்கல்ல, அது வந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத மாதிரி தான் இருக்குது. நான் வரேன் என்ன மேட்ரு சொல்கிறதுக்கு. ஓகே, ஸோ முதல் டாஸ்கில் படிக்கிறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா,
14ஆன நிலையில இந்த வீட்டுல ஒவ்வொருத்தரை பத்தியும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
தெரிஞ்சு
நீங்க மூணு பேரும் இந்த வீட்டுல எல்லாரையும் ரேங்க் பண்ணணும்.
ஓகே ரேங்க் பண்ண போகிறீங்க.
ரொம்ப மெச்சூர்டா நடந்துக்கிற விதத்தை பேஸ் பண்ணியும் 14ங்கிற இடத்துல
ஓகே, அதாவது ஒவ்வொரு பொசிஷனுக்கும் என்னென்ன இருக்குது, மெச்சூர்டாக வந்து முத இது 14 வந்து
ரொம்ப சிறுபிள்ளைத்தனமா இந்த வீட்டுல
சிறுவிலத்தனமாக நடந்துக்கிறது. இந்த மாதிரி ஒவ்வொரு பொசிஷனுக்கும் ஒரு ஒரு இது. ஒன்று மெச்சூரிட்டி, ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா இருக்கிறது, ஏதாவது காமன் கம்போஸ்டாக இருக்கலாம், மூணாவது சைலண்டாக இருக்கிறது.
சரி, நாலாவது வந்து ஒயில்டு கார்டில் யார் பெஸ்ட்டாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி கூட இருக்கலாம். சரியா? ஸோ அதை வச்சு தான் இவங்க வந்து ரேங்க் பண்ணியிருக்காங்க தவிர அவங்களுடைய கேமோடைய பெர்ஸ்பெக்டிவ் வச்சு ரேங்க் பண்ணல. ஸோ அது வந்து தப்பு தான். பட் அப்படி பார்த்தாலும் மெச்சூரிட்டி டிசிப்ளின் அப்படிங்கிறதுல எனக்கு தெரிஞ்சு சபரி எப்படி வருவான் அப்படின்னு பார்த்தா ரொம்ப டிக்னிஃபைடாக அந்த வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு விக்ரம் தான் சொல்லணும். ஆனால் விக்ரம் அங்கே சைடு இருக்கான், அவனும் கத்திட்டான். அமித் பார்க் வேணா சொல்லலாம், அமித் பார்க் இங்கே சைடு இருக்காரு. ஸோ அங்கே யாரை சொல்கிறது? ஓரளவுக்குன்னா சபரி வந்து ரொம்ப கத்துறாப்புல. சரி, ஓகே, பேலன்ஸ்டு தான். ஏன்னா வேறு யாருமே இல்லையே, நீங்கள் எங்கிட்ட எடுத்தாலும் சரி. அரோரெல்லாம் எப்படி ஏழாவது எடுத்தாலும் டிசிப்ளின் பற்றி வரும்போது அந்த பொசிஷனுக்கு என்ன இருக்குன்னு தெரியல. ஒருவேளை இந்த வீட்டில் ஒன்றுமே இல்லாமல் சும்மா இருக்கிறதுக்கு ஏழாவது பொசிஷன் கூட சொல்லியிருக்கலாம். அதனால் 7ல் நிற்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி பார்க்கும்போது ஓகே அப்படின்ற மாதிரி தான் தோணுது. 9வது இடத்துல திவ்யாவுக்கும் வேறு மாதிரி ஏதாவது பேசியிருப்பாங்க. இந்த 9வது ஸ்பாட்டுக்கு வந்து வேறு மாதிரி அரகண்டாக இருக்குது, தன்னால் கூட தான் வீட்டில் வந்து அடிச்சிட்டு இருக்கா, சண்டை போட்டுட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி 9வது இடம் இருக்கும். கானா வீட்டில் பாட்டு பாடிட்டே சந்தோஷப்பட்டு என்டர்டெயின் பண்ணி சந்தோஷப்படுறது கூட 11வது இடமா இருக்கும். பார்வதி வந்து ரொம்ப கத்தி பேசுகிறாங்க, இல்லை ரொம்ப சொல் பேச்சு கேட்காதவங்க அப்படின்றது 14ஆவது இருக்கும். சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறது 14, 13 வந்து சொல் பேச்சு கேளாமே அப்படின்னு கூட இருக்கலாம். ஸோ அதனால் அப்படி வச்சு தான் வரிசைப்படுத்திருக்காங்க தவிர நம்ம வந்து கொஞ்சம் ஓவராக கோவப்பட்டோம், அதனால் தெளிவாக பார்க்காம விட்டோம். RANKING TASK நம்ம மைண்டில் என்ன இருக்கோ அதுதான் வந்து இருக்குன்னு திருச்சி. ஸோ அதனால் இதுதான் பாயிண்ட், இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, அடுத்து அன்சீனில் ஒரு ப்ரொமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். சரியா? 24/7 நிலையில் ஒன்றுமே இல்லைங்க, சந்தைக்கடை மாதிரி கத்திட்டு இருக்கானுங்க. நம்ம அதை ஃப்ரேம் பண்ணி பேசணும்னா நமக்கு தலைவலி வெடிச்சிடும். சரியா? அதனால நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். ஓகே, ஸோ கானா ராஜ்யத்துக்கும் அப்புறம் தர்பூஸ் ராஜ்யத்துக்கும் ஒரு டாஸ்க்கு.
தங்களது சாம்ராஜ்யத்தை எதிரிகளிடமிருந்து பாதுகாக்க கோட்டை கட்டி எழுப்புவது
ஓகேவா? அதாவது பாதுகாக்கணும். டைல்ஸ் மாதிரி இருக்குது, அதை எடுத்து நீங்கள் கோட்டை கட்டணும், அவ்வளோதான்.
சாம்ராஜ்யமே.
அங்கிட்டிருந்து எல்லாம் அறிகிறாங்க, இந்த சைடு கட்டிகிட்டு இருக்கும் பொழுது. சரியா? தர்பூசின் சாமான் ஓரளவுக்கு வந்து கட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன், அவங்க தான் வின் பண்ணுற மாதிரி போகிறாங்க.
எரிகுண்டுகளை வீசுவார்கள்.
சரியா? அங்கே சுற்றி வந்து ஒரு குண்டு இருக்கும், எரி குண்டு மாதிரி ஒன்று சொல்கிறானுங்க, அதை தூக்கி வீசுறானுங்க. ஓகேவா?
பார்ப்போம் எந்த சாம்ராஜ்யம் கோட்டை.
ஸோ பசர் அடிச்சிருச்சு, அடித்த பிறகு அவங்க கையை எடுக்கலை. ஸோ அப்போ அவுட்டு தான். ஸோ தர்பூஸ் ராஜாயும் அவுட்டு தான். கையெடு கையெடுன்றான், கை எடுத்தோன்னே விழுந்துருது கீழே சுபிக்ஷா எடுத்தோடனே. ஓகேவா? திருப்பியும் அப்போ ரீமேட்ச் வைக்கிறாங்க, திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறாங்க. அப்போ அமித் பார்க் அடிக்கும்போது கோவப்பட்டுறாங்க சுபிக்ஷா எல்லாருமே. பார்வதி அறிவில்லைன்னொடனே டென்ஷன் ஆயிடுறார் அமித். உங்களுக்கு தான் அறிவில்லை அப்படின்றார். இப்போ பரவாயில்லையே அமித், வெளியே வராப்புல, வெரி குட், வாங்க வாங்க அமித். பார்வதி வெளுக்கும், நீங்கள் அப்படிலாம் விளையாடக்கூடாது அப்படின்றார். ஸோ வேற மாதிரி இருக்குது. ஸோ பாப்பா யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் வந்து ப்ரமோ. ஸோ மற்றபடி வேறு எதுவும் சுவாரஸ்யமாக இல்லைங்க. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.